இஸ்ரேல் முதுகில் குத்தும் trump, அம்பலமான அமெரிக்காவின் ரகசிய மூவ், netanyahu அதிருப்தி. இஸ்ரேல் gaza போர் பிரச்சினைக்கு நடுவே அமெரிக்க அதிபர் donald trump இஸ்ரேலை புறக்கணித்து நேரடியாக hamas அமைப்புடன் பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. இதனை hamas மற்றும் அமெரிக்கா உறுதி செய்துள்ளது. அதேவேளையில் இஸ்ரேல் தரப்போ எங்களுக்கு தெரியாமல் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. இதனால் donald trump இஸ்ரேல் பிரதமர் netanyahuவின் முதுகில் குத்துகிறாரா என்ற பெரிய கேள்வியும் எழுந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் அண்டை நாடுகளாக உள்ளன. தற்பொழுது gaza எனும் பகுதி பாலஸ்தீனத்திற்கு சொந்தமானதாக உள்ளது. இந்த gaza hamas அமைப்பின் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. ஹமாஸுக்கு இஸ்ரேலுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி hamas அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலும் நடத்தினர். இதில் நூறுக்கும் அதிகமானவர்கள் பலியான நிலையில் இருநூறுக்கும் அதிகமானோர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இதையடுத்து hamas அமைப்புக்கு எதிராக கசாவில் இஸ்ரேல் போர் தொடங்கியது. பதினைந்து மாதமாக போர் புரிந்தது. இந்த போர் தற்பொழுது தொண்ணூறு நாட்கள் வரை நிறுத்தி வைக்கப்பட்டது. கசாவிலிருந்து பணைய கைதிகளை விடுவிக்க hamas ஒப்புக்கொண்டது. அதே போல இஸ்ரேலில் இருக்கும் பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க முடிவும் செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தம் ஜனவரியில் அமலுக்கும் வந்தது. இந்த போர் நிறுத்தம் தொண்ணூறு நாட்கள் தான். இதனால் விரைவில் போர் நிறுத்தம் என்பது முடிவுக்கு வரவுள்ளது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் பற்றிய விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இந்நிலையில்தான் தற்பொழுது திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேலை புறக்கணித்து hamas அமைப்புடன் அமெரிக்கா நேரடியாக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதி கூட அமெரிக்கா நேரடியாக hamas அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. எகிப்து மூலமாக இந்த பேச்சுவார்த்தை என்பதும் நடந்து முடிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை என்பது பாசிட்டிவாகவே முடிந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேல் gaza இடையான இரண்டாவது போர் நிறுத்தம் உள்பட பல அம்சங்களும் பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக hamas அமைப்பினர் ஒரு முக்கிய தகவலையும் தெரிவித்தனர். அதாவது அமெரிக்கா நேரடியாக எங்களிடம் பேசியுள்ளார். அமெரிக்கா இஸ்ரேல் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை விடுவிப்பது தொடர்பாகவும் பேசப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை என்பது கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த நேரத்தையும் தடைகளையும் குறைக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது மிகவும் எளிதாக அமையவில்லை. இருப்பினும் இது பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது என்றும் கூறியுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஜோ பைடன் அதிபராக இருந்தார். அதன் பிறகு ஜனவரி இருபதாம் தேதி முதல் donald trump அப்படி அதிபராகவும் இருந்துள்ளார். இருப்பினும் யாருடைய காலத்தில் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கியது என்பதை hamas அமைப்பினர் கூறவில்லை. ஆனாலும் கூட தற்பொழுது வரை hamas அமைப்புடன் அமெரிக்கா பேசி வருவதாக hamas தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் hamas donald trump தரப்பு இப்போது hamas அமைப்புடன் பேசி வருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் ஹமாஸுடன் நேரடியாக பேசியதை அமெரிக்காவும் உறுதி செய்துள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் செய்தி பிரிவு செயலாளர் கரோலின் லீவிட் கூறுகையில், பணைய கைதிகள் விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவுக்கான சிறப்பு தூதர் ஆடம் போலர் hamas அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். போலருக்கு யாருடன் வேண்டுமானாலும் பேச அதிகாரம் உள்ளது.
இந்த பேச்சுவார்த்தை பற்றிய விவரம் இஸ்ரேலுக்கு தெரியும் என்றும் கூறினார். தற்பொழுது வரை கசாவில் ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகளும் உள்ளனர். இதில் ஐந்து பேர் அமெரிக்க குடியுரிமை கொண்டவர். இதில் ஒருவர் மட்டும் உயிருடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படியான சூழலில் தான் அமெரிக்கா நேரடியாக ஹமாஸுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கி நடத்தி வருகிறது. hamas அமைப்பை பயங்கரவாதிகள் என்று அமெரிக்கா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் அறிவித்தது. தற்பொழுது வரை ஹமாஸை பயங்கரவாதிகள் பட்டியலிலேயே அமெரிக்கா வைத்துள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை பயங்கரவாத பட்டியலில் இருக்கும் குழுவுடன் ஒருபோதும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்படுவதில்லை. இதுதான் அமெரிக்காவின் கொள்கையாகவும் உள்ளது. ஆனால் அந்த கொள்கையை மீறி முதன்முறையாக அமெரிக்கா hamas அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. அதுவும் hamas கட்டுப்பாட்டில் இருக்கும் கசாவில் போர் புரிந்த இஸ்ரேலை புறக்கணித்து அமெரிக்கா நேரடியாக அந்த அமைப்பினரிடம் பேசியுள்ளது. இதனால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu கடும் அதிருப்தியும் அடைந்துள்ளார். இது பற்றி இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் அதிகாரிகள் தரப்பில் hamas பயங்கரவாத அமைப்புடன் அமெரிக்கா பேசுவது பற்றி எங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து எங்களுக்கு எந்த தகவலும் அனுப்பி வைக்கப்படவில்லை. ஊடகங்கள் மூலம்தான் அமெரிக்கா ஹமாஸுடன் நேரடியாக பேசுகிறது என்பது எங்களுக்கு தெரியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சார்பில் hamas அமைப்புடன் நாங்கள் பேசுவது இஸ்ரேலிடம் தெரிவித்துள்ளோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தரப்போ எங்களுக்கு அமெரிக்கா எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் அமெரிக்கா இடையே புதிய பஞ்சாயத்தும் தொடங்கியுள்ளது. மேலும் கசாவை கைப்பற்றுவதில் அமெரிக்கா மிகவும் உறுதியாக உள்ளது. இதனை டொனால்ட் ட்ரம்பே வெளிப்படையாகவும் அறிவித்தார். அதோடு சேர்த்து கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அப்போது போர் தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். அதன் பிறகு பத்திரிகையாளர்களை donald trump மற்றும் netanyahu ஆகியோர் கூட்டமாக சந்தித்தனர். அந்த சமயத்தில் donald trump கசாவை அமெரிக்கா கைப்பற்றும், gaza அழிவின் விளிம்பில் உள்ளது, இஸ்ரேல் போரால் gaza மக்களை அங்கு வசிக்க சொல்வது மீண்டும் மீண்டும் மோதலுக்கு வழிவகுக்கும். இதனால் அமெரிக்கா கசாவை கைப்பற்றி மேம்படுத்த உள்ளது. gaza மக்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், அவர்களை எகிப்து மற்றும் ஜோர்டன் நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு எகிப்து, ஜோர்டன் உள்ளிட்ட பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருந்தன. gaza மக்களை வெளியேற்றாமல் அமெரிக்கா மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்று அந்த நாடுகளுடைய தலைவர்களும் கூறினார்கள். மேலும் ஆனால் donald trump அதனை ஏற்கவில்லை. கசாவை கைப்பற்றுவதில் உறுதியாக உள்ளார். இதனை இஸ்ரேல் வரவேற்றது. மேலும் இதனை இஸ்ரேல் மூலமாகத்தான் அமெரிக்கா செய்யும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் donald trump தலைமையிலான அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலை புறக்கணித்து hamas அமைப்புடன் பேசி வருவது அனைவரின் புருவத்தையும் உயர்த்தி வைத்துள்ளது. தற்பொழுது ஹமாஸுடன் அமெரிக்கா குடியுரிமை பெற்ற பணைய கைதிகளை மீட்பது பற்றி அந்த நாட்டு தூதர் பேசினாரா, இல்லாவிட்டால் வேறு சில அம்சங்கள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறதா என்பதில் மர்மமும் நீடித்து வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.